கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அருகே மணல் கொள்ளையர்களால் ஆயுதங்களால் தாக்கப்பட்டு கோமா நிலையில் இருக்கும் கணவருக்கு உரிய நியாயம் கேட்டு மூன்று குழந்தைகளுடன் கிராம மக்கள் மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனு கொடுத்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அருகே உள்ள நல்ல கவுண்டனூர் ஆற்றில் டிராக்டர்களில் மணல் அள்ளி கொடுத்திருந்ததை அதே பகுதியை சேர்ந்த பெருமாள் என்பவர் செல்போனில் படம் பிடித்து ஊத்தங்கரை காவல்துறையினர் உள்ளிட்ட சம்பந்தப்பட்டவர்களுக்கு அனுப்பியுள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த மணல் அள்ளியதாக கூறப்படும் மாது சுப்பிரமணி, சின்னத்தம்பி, உஷா, பிரியா உள்ளிட்ட ஆறு பேர் கொண்ட கும்பல் இரும்பு கம்பி மற்றும் கூர்மையான ஆயுதங்களை கொண்டு பெருமாளை சராமரியாக தாக்கியுள்ளனர். இதனால் பெருமாளின் பின் தலையில் பலத்த அடிபட்டு மயங்கி விழுந்தது அடுத்து அந்த கும்பல் அங்கு இருந்து தப்பி சென்றுள்ளனர். இந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்த பெருமாளின் உடலை மீட்டு ஊத்தங்கரை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். ஆனால் அங்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு மேல் சிகிச்சைக்காக தருமபுரி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு சிகிச்சை அளித்தும் கோமா நிலையில் இருக்கும் கணவரின் உடலை பார்த்து மனைவி மற்றும் குழந்தைகள் மத்தியில் பெரும் சோகத்தினை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இது தொடர்பாக பெருமாளின் உறவினர்கள் மணல் கொள்ளையர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி ஊத்தங்கரை காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துள்ளனர். ஆனால் புகார் கொடுத்தும் இரண்டு நாட்களாகியும் மேலாகியும் மணல் கொள்ளையர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்காததால் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் மூன்று குழந்தைகளுடன் மாவட்ட ஆட்சியர் திருமதி கே எம் சரோஜா அவர்களை சந்தித்து புகார் மனுவினை அளித்தனர். அந்த புகார் மனுவில் ஆற்றில் மணல் கொள்ளையை படம் பிடித்ததில் ஆத்திரமடைந்த மாது, சுப்பிரமணி, சின்னத்தம்பி, பிரியா, உஷா உள்ளிட்ட பலர் இரும்பு ராடு கம்பிகள் கொண்டு கடுமையாக தாக்கியதால் பின்மண்டை இரண்டாக பிளந்து நிலையில் உயிருக்கு போராடும் வகையில் தற்பொழுது கோமா நிலையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இவரை நம்பியுள்ள பெருமாளின் மனைவி மற்றும் மூன்று குழந்தைகளும் இன்று அனாதையாக உள்ளனர். எனவே மணல் கொள்ளையர்களை கைது செய்து உரிய நடவடிக்கை எடுத்து மருத்துவமனையில் கோமா நிலையில் சிகிச்சை பெற்று வரும் பெருமாளின் குடும்பத்தினருக்கு உரிய நிவாரணம் கிடைத்திட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அந்த மனுவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.